இந்த தீபாவளி உங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்வாதாரத்தை மாற்றி அமைச்சு கொடுக்குதுன்னு சொல்லிட்டு எளிமையான முறையில் இப்ப நம்ம பார்க்க போறோம் இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது கண்ணிராசிக்கு தீபாவளிக்கு பிறகு உங்களுக்கு மாற்றங்கள் எப்படி இருக்கு தீபாவளியில் இருந்து உங்களது வாழ்வாதாரம் எப்படி மாறப்போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க கண்ணீராசியை பொறுத்த வரையிலும் உங்கள் வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறுதுங்க தீபாவளி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தருணமாக இருக்கு ஆரோக்கியம் நல்லா இருக்கும் தனிப்பட்ட வாழ்க்கையில் உங்களது வாழ்க்கை சிறப்பு மிக்கதாக இருக்கு ஒரு சிறந்த வாழ்க்கைக்கான அமைப்பை உங்களுக்கு இந்த காலம் ஏற்படுத்தி கொடுக்குது தீபாவளிக்கு பிறகே உங்களது வாழ்வாதாரம் நல்லா இருக்கு தீபாவளி உங்களுக்கு இது சிறப்பு தீபாவளியாக மாறக்கூடிய தருணமாக இருக்குதுங்க சூரியன் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கிறாருங்க தொழில் வளர்ச்சி இருக்கு தொழிலில் உங்களுக்கு ஆதாயம் இருக்குது அதே போல அதை திட்டமிடல் தெளிவாக திட்டமிடக்கூடிய தருணங்களாக இருக்கு ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடியதா இருக்கு நேர்மறை எண்ணங்கள் உங்களுக்கு அதிகப்படியாக இருக்கக்கூடிய தருணமாக சூரியன் இருப்பது நல்ல ஒரு மாற்றங்க உங்களது பொறுப்புகள் எல்லாம் சரியான அமைப்புக்கு மாறுது அதே போல தலைமை பொறுப்புகள் வரக்கூடிய தருணமாகவும் இப்பொழுது இருக்குது நிறைய உங்களுடைய கடமை எல்லாம் தெளிவாக செய்யக்கூடிய அமைப்பு எல்லா விதத்திலும் உங்கள் ஆதரவு வந்து தேவைப்படக்கூடிய தருணமா இருக்கு மற்றவர்களுக்கு தொழில் செய்யக்கூடிய இடமா இருக்கலாம் குடும்பமாக இருக்கலாம் உங்களுடைய பொறுப்பான செயல்கள் தான் அவளுக்கு அவர்களது வாழ்வாதாரம் மாறக்கூடிய தருணமாக இருக்கு ஆரோக்கியத்தில் கொஞ்சம் முன்னாடி முன்னாடியெல்லாம் நீங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டதுன்னு உண்மைதான் ஆனா இப்ப மாறுதுங்க ஆரோக்கியம் சிறப்பு மிக்கதாக இருக்குது எல்லா விதத்திலும் முன்னேற்றங்கள் தரக்கூடிய காலமாக உங்களுக்கு சூரியன் இருப்பது சிறப்பு தாங்க ஒரு பிரச்சனையை எப்படி கையாளுவது என்பதற்கான கையாளக்கூடிய திறமை வளருது தகுதி இருக்குது நேர்மையாக செயல்படக்கூடியவர்களாக இருக்கிறீங்க அப்ப உங்களுக்கு சூரியனால் பல மடங்கு நன்மைகள் தரக்கூடியதாக இருக்குதுங்க தீபாவளியில் இருந்து உங்கள் வாழ்வாதாரத்தை சூரிய பகவான் நல்ல அமைப்பில் மாற்றி அமைச்சு தராரு இதுதாங்க ஒரு சிறப்பான தருணங்கள் சனி பகவானை பொறுத்தவரையிலும் இந்த காலம் உங்களுக்கு சிறப்பான காலமா இருக்குங்க ஆனா எதிர்காலத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் வராது ஒரு சின்ன பிரச்சனைகள் உடல் சரியில்லாமல் போறது இல்ல பணத்துல ஏதாவது விரயம் அத போல அமைப்புகள் இப்ப கிடையாதுங்க இப்ப நல்லா இருக்கு இப்ப இந்த நேரம் ஆகப்பட்டது நல்லா இருக்கக்கூடிய தான் அவர் கொடுத்துட்டு இருக்காரு ஆனா இன்னும் ஒரு ஒரு பத்து நாள் பதினைந்து நாள்ல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கா மாதிரியான அமைப்பு தேவையில்லாத வீண் விரயங்கள் மருத்துவ செலவுகள் ஆகக்கூடிய தருணமா இருக்கு ஆனா தீபாவளி உங்களுக்கு சிறப்பு மிக்கதாக சனி பகவான் கொடுப்பது சிறப்பு மனதால் இது நாள் வரையிலும் பாதிக்கப்பட்டு இருந்த உங்களுடைய மனசுக்கு கூட இதத்த கொடுக்கிறார் முன்னெச்சரிக்கையா தான் சொல்றது ஆனா இது கவலைப்படக்கூடிய விஷயம் கிடையாதுங்க ஓரளவுக்கு பொருளாதார இருந்துச்சுனாலும் அதை சரி பண்ணக்கூடிய நீங்க தான் மாற்றங்கள் எல்லாம் இருக்கு விடாமுயற்சி உங்களது வாழ்வாதாரத்தை மாற்றி சனி பகவான் கொடுக்கிறார் தொடர்ந்து முயற்சி பண்ண வச்சுட்டே இருக்காரு உங்களை எந்த விதத்திலாவது உங்களுக்கு நிறைய மாற்றத்தை கொடுக்கிறார் அதே போல பொறுப்பு உங்களுக்கு வரக்கூடிய தருணங்கள் எல்லா விதத்திலும் பொறுப்பு அவரும் கொடுக்கிறார் சனி பகவானும் கடமையையும் பொறுப்பையும் சரியாக கொடுப்பதால் உங்களது முயற்சிகள் எல்லாம் சரியான மாற்றத்திற்கு நல்ல ஒரு மாற்றத்திற்கு வரக்கூடிய தருணமாக இருக்குது ஏற்கனவே பல வருஷங்களா நான் முயற்சி பண்ணிட்டு தாங்க இருக்கேன் இப்போ வரைக்கும் எந்த பலனும் இல்லாம இருக்கு இப்ப புதிய முயற்சி எல்லாம் நான் பண்ண ரெடியா இல்லைன்றவங்களுக்கு பழைய முயற்சிகளே உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும் அதுவே உங்களுக்கு ஆதாயமா இருக்கும் ஏற்கனவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேங்க ஆனா பெரிய லாபம்ல ஏதோ போயிட்டு இருக்குன்னு நான் கம்மன்ட்டு இருக்கங்க பேசாம இருக்கங்க அப்படின்றவங்களுக்கு அது லாபத்தை தரக்கூடியதா இருக்கும் ஆதாயம் ஏற்படும் அதிலிருந்து உங்களுக்கு வாழ்க்கையின் வெற்றிகள் அதை அதிகமாக தரக்கூடிய தருணமாக இருக்குது அதே போல புதன் பகவான் புதன் பகவான் உங்கள் ராசிநாதனும் பொழுது உங்களுக்கு நிறைய மாற்றத்தை தராருங்க எல்லா விதத்திலும் பலன் அளிக்கக்கூடியதாக இருக்குது என்ன செய்தாலும் அதில் உங்களுக்கு சிந்தனை இருந்துகிட்டே இருக்கும் யோசிச்சு யோசிச்சு செய்வீங்க ஏதாவது எடுத்தங்க ஒருத்தல்லாம் முடிவு பண்ண மாட்டீங்க ரொம்ப சிந்தித்து செயல்படக்கூடியவர்களாக இருப்பீங்க அதே போல சில விஷயங்கள் வந்து தப்பாயிடக்கூடாதுங்கிற தெளிவு இருக்கும் அது எதிர்வினையா ஆயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்ற எண்ணங்கள் இருப்பதினாலேயே எல்லா விதத்திலும் ஆலோசனை திருப்பி திருப்பி மீண்டும் மீண்டும் பண்ணி சரியான முடிவை எடுக்கக்கூடிய தருணத்தை புதன் பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு பேசி சில விஷயங்களை சரி பண்ணி கொள்ளக்கூடிய தருணமாக இருக்கு நிறைய விஷயங்களை பேசுவீங்க பேசிய சில காரியங்களை சாதிச்சுக்குவீங்க அது உறவுகளாக இருக்கலாம் நட்பா இருக்கலாம் வேலை செய்யக்கூடிய இடமா இருக்கலாம் பெரிய ஆபீஸ் நிறுவனங்கள் தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடியவர்களிடம் போயிட்டு கூட உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பேசி சாதுரியமாக வாங்கி கொள்ளக்கூடிய திறமையை புதன் பகவான் கொடுப்பது உங்கள் வாழ்வாதாரத்தின் மாற்றி அமைக்கக்கூடிய அமைப்பு தாங்க என்ன பேசணும்னு தெரியாம சிலருக்கு தெரிஞ்சா கூட அமைதியா இருந்துட்டு வந்துருவாங்க அதுல பலன் இருக்காது ஆனா நீங்க கரெக்டா பேசுவீங்க எனக்கு இது வேணும் இதை செய்யணும் இதை எப்படி பண்ணணும் தெளிவோடு உங்கள் வாழ்வாதாரத்தை மாற்றி அமைக்கக்கூடிய தருணத்தை புதன் பகவான் கொடுப்பது சிறப்பான ஒன்றுதான் அதே போல ராசிக்கு தீபாவளியில் இருந்து குரு பகவான் நல்ல ஒரு பலனை தராருங்க மாற்றத்தை ஏற்படுத்தினாரு பத்தாவது வீட்டுல இருக்கிறதுனால தொழில் மாற்றங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க வேலையில இது நாள் வரையில இருந்து வந்த சிக்கல்கள் தீர்ந்துடும் வேலையில உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படும் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய தருணமாக இருக்குது பண வரவு அதிகரிக்குதுங்க குடும்பத்தில் இருந்து வந்த ஒரு மாதிரியான எல்லாம் தீரும் சண்டை சச்சரவா இருக்கலாம் மனக்கசப்பு சுகாதாரம் அதாவது உடல்நிலை பாதிப்புகள்லாம் இருந்தவங்க நிறைய பேர் குடும்பத்துல யாருக்காக இருந்தாலும் கன்னிராசிக்காரர்களின் குடும்பத்தில் இருந்தவர்களாக இருக்கலாம் இல்ல கண்ணீராசிக்கே கூட உடல்நிலை பாதிப்புகள் அதிகமா இருந்திருக்கும் வயிறு சம்பந்தப்பட்டது நுரையீரல் சம்பந்தப்பட்டது அலர்ஜி இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருந்தது இப்ப தீரக்கூடிய தருணமாக தாங்க இருக்கு வேலையில நிறைய மாற்றங்கள் இருக்கு சிக்கல்கள் எல்லாம் தீருங்க எக்கச்சக்க சிக்கல் எல்லாம் அனுபவிச்சு வந்தாச்சுங்க இதுக்கு மேல என்ன சிக்கல் வருன்ற மாதிரி நீங்க நினைக்கிறீங்க இல்லையா அது கரெக்ட் தான் அதெல்லாம் தீர்ந்துருச்சு சிக்கல் பெருசாக இனிமேல் உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் இருக்காது அப்படியே இருந்தாலும் அது ஒரு தற்காலிகமா இப்ப டெம்பரவரியா ஒரு சின்ன பிரச்சனை வருதுன்னா அது ஒரு டக்குன்னு சரியாக கூடிய தருணமாக மாறிடும் குடும்ப உறவுகள் உங்களுடன் வலுவாக கூடிய தருணமா இருக்குதுங்க சொத்துக்கள் வாங்கும் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு குரு பகவான் உங்களுக்கு சொத்து வாய்ப்பு எல்லாம் கடன் எல்லாம் குறையுது எதிரி தொல்லைகள் குறையுது எதிர்ப்பு இருக்காது ஒரு அளவுக்கு உங்களுக்கு கடன் எல்லாம் படிப்படியாக குறையும் பொழுது மாற்றங்கள் ஏற்படும் கடன் இல்லனாலே உங்கள் வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதா மாறுதுங்க எல்லா விதத்திலும் குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுக்கிறாரு எல்லாம் கிடைக்குதுங்க குரு பார்வை உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் மதிப்பையும் தருது சமூகத்துல வந்து ஒரு அந்தஸ்து கிடைக்குது ஏன்னா சின்னதா கஷ்டம்னாலும் ஃபர்ஸ்ட் நம்மளை வந்து வீட்டுல இருக்கவங்க வந்து அசிங்கப்படுத்துறாங்களோ கேவலப்படுத்துறாங்களோ இல்லையோ வெளியே இருக்கிறவங்க சமூகத்தில் இருக்கிறவங்க தான் நம்மளை ரொம்ப தாழ்வா பாக்கிறது ரொம்ப வந்து மனசை கஷ்டப்படுறது இதெல்லாம் இப்ப மாறிடும் அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு பதவி உயர்வு சமூகத்தில் உயர்வு சிறப்பான முயற்சி செய்யக்கூடிய தருணங்கள் வரக்கூடியது எல்லாம் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை தேடி தரக்கூடிய தருணமா தாங்க இருக்குது இது வந்து வாழ்க்கையின் முக்கிய தருணமாக இப்பொழுது உங்களுக்கு இருப்பது சிறப்பான ஒன்று தாங்க இப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் நல்ல ஒரு பலனை கொடுத்துட்டு இருக்காரு இதை உங்களுக்கு தீபாவளியில் இருந்து பல மாற்றங்கள் உடனடியாக தெரியும் ஒரு பண்டிகையானது ஒரு வாழ்க்கையின் மாற்றத்தை ஏற்படுத்துங்க ஒரு மன மகிழ்ச்சியை தரும் அப்படியே ரொட்டியேஷனா போயிட்டே இருப்பீங்க ஓடிக்கிட்டே இருந்திருப்பீங்க எந்த வித இதுவும் இல்லாமல் இப்போ ஒரு பண்டிகை வரும்பொழுது அந்த இடத்துல ஒரு சந்தோஷம் அது அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு நம்ம நக நகர வைக்கிறது எதுன்னு பாத்தீங்கன்னாக்கா சந்தோஷங்களும் கடமைகளும் உங்களுக்கு முழு முயற்சியை தரக்கூடிய தருணங்களாக இருக்குது செவ்வாய் பகவானும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை செவ்வாயை பொறுத்தவரையிலும் தைரியத்தை ஏற்படுத்துறாரு வேகமா செயல்படுத்த வைக்கிறாரு இனிமே நீங்க பொறுமையாலாம் செய்ய மாட்டீங்க கொஞ்சம் வேகமாக செயல்பட்டு எல்லா வேலையும் டக்குன்னு முடிச்சுட்டு எளிமையாக அதை வந்து சாதனமாக மாத்திக்கொள்ளக்கூடிய திறமை இருக்குது துணிச்சல் ஏற்படும் நிறைய விஷயங்கள் உங்களுக்காக மாறக்கூடிய தருணங்களா இருக்கு நிறைய உங்களுக்காக மாறுது நீங்க அது எதெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் கிடைக்கக்கூடிய தருணம் நல்ல ஒரு சந்தோஷம் கிடைக்கக்கூடியதா தான் இருக்குது ஏன்னா இது நாள் வரையிலும் தூக்கம் இல்லாம இருந்திருக்கலாம் சரியான நிம்மதி இல்லாம இருந்திருக்கலாம் வேதனை டென்ஷன் கோவம் இது எல்லாம் தீரக்கூடிய அமைப்பா இருக்குது எந்த எதிர்மறை எண்ணங்களும் இப்ப உங்ககிட்ட இருக்காதுங்க இப்ப அந்த எண்ணங்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகக்கூடிய தருணமா இருக்கு குடும்பத்திலும் ஒரு அளவுக்கு உங்களுக்கான மன மகிழ்ச்சியை செவ்வாய் பகவானும் கொடுக்கறாருங்க எல்லா விதத்திலும் செவ்வாய் கொடுப்பது உங்களுக்கு வாழ்வாதாரத்தின் சிறப்பான ஒன்று புது வேலை வாய்ப்புகள்லாம் வரும் அதே போல வியாபாரத்துல பலன் இருக்கு நிறைய மாற்றங்கள் இருக்கும் சொந்த தொழில் செய்யறவர்களுக்கு அதிகமான பலன் தரக்கூடிய தருணமாக செவ்வாய் இருப்பது நல்ல மாற்றம் வியாபாரம்லாம் நல்லா இருக்கும் தொட்டது துளங்கும் இதெல்லாம் உங்களுக்கு செவ்வாய் பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான பலன்கள் என்ன ஒண்ணு சில நேரங்களில் உங்களுக்கு வந்து கோபம் வரக்கூடியதா மாறிடும் ஏதாவது சின்ன பிரச்சனை யாராவது உங்ககிட்ட ரொம்ப பண்றாங்கன்னா அதை கொஞ்சம் ஏத்துக்க கூடிய பக்குவம் இல்லை கோபம் வரதா செய்யும் கொஞ்சம் அது வந்து ஆக்ரோஷமாக ஒரு மாதிரி டென்ஷன் ஆகக்கூடியதாக இருக்குது அதை கொஞ்சம் மாத்திக்கணுங்க கவனமா இருக்கு கவனம் தேவைப்படுகிறது கொஞ்சம் அமைதியா இருக்கணும் டென்ஷனோ கோபமோ உங்களுக்கு பலனை கொடுக்காது இது உங்களுக்கு மாற்றத்தையும் ஏற்படுத்தாது நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு அமைதியா இருக்கீங்களோ அவ்வளவுக்கு எவ்வளவு முன்னேற்றத்திற்கான காலத்தை காட்டிலும் வேகமா போயிட்டு இருக்கிறீங்க அந்த முன்னேற்றத்தை நோக்கி நீங்க முன்னேறி போய்கிட்டே இருக்கிறீங்க அதனால முடிந்த வரையிலும் உங்களுடைய பொறுமையும் நிதானமும் உங்கள் வாழ்வாதாரத்தை சிறப்புமிக்கதா மாத்துது ஆனா தேடி வருவாங்க ஏதாவது ஒரு டென்ஷன் ஏதாவது ஒரு உங்க பேர்ல குத்த சொல்றது குறை பேசுறது நீங்க எதை செய்தாலும் அது தவறுன்னு சொல்றதுக்குலாம் ஆட்கள் வரதான் செய்யுது பரவாயில்ல அப்படியே ஏத்துக்கோங்க ஒன்னும் யாரும் ஒன்றும் உங்களை வந்து எதுவும் பண்ணிட முடியாது அவங்க குறை பேசி உங்களோட கேரக்டர் மாறப்போறதில்ல அது புரிதல் இருக்கணும் நீ சொல்லி நான் இப்படித்தான் நீ சொன்னாலும் நான் இப்படி தான் நீ சொல்லனாலும் நான் இப்படி தான் நீ ஏன் சொல்ல நீ சொல்லிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அந்த இடத்திலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை நீ எப்படி சொல்லலாம்னு நீங்க எதிர்த்தீங்கன்னா அந்த இடம் பிரச்சனை உங்களுக்கு தான் கஷ்டம் ஏன்னா உங்களை அவங்க டென்ஷன் ஏத்தனதான் பல பேர் உங்களை இது நாள் வரைக்குமே கோவப்படுத்திட்டு இருந்திருப்பாங்க உங்களை சும்மா விட்டுருப்பாங்கன்னு நினைச்சிருக்கீங்களா பார்த்தாலும் உங்களை வந்து ஏதோ ஒரு விதத்தில் ரிட்டைட் பண்ணிட்டே தான் இருந்தாங்க அந்த மாதிரியான ஆட்கள் திருப்பி திருப்பி மீண்டும் மீண்டும் உங்களிடம் வந்து அந்த மாதிரியான வாக்குவாதங்கள் செய்யறது உங்களை பத்தி தவறா பேசுறது உங்களை வந்து குறை பேசுறது இப்படிப்பட்ட தான் இருக்கும் அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க அவங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம் அதுக்கெல்லாம் இடம் கொடுக்கவே கொடுக்காதீங்க அப்ப குடும்பத்துல இருக்கக்கூடிய சந்தோஷம் போயிடும் வருமானம் உங்களுக்கு குறையும் ஏன்னா போகாத பொழுது உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் பலன் இல்லாம போயிடும் முடிந்த வரையிலும் கோபத்தை விட்டு ஒழிப்பது ரொம்ப நல்லதுங்க ராகுவும் கேதுவும் உங்களுக்கு மாற்றத்தை தராங்க தொழில வளர்ச்சி கடன்ல மாற்றம் ஏற்படும் கடன் எல்லாம் படிப்படியா குறையும் இல்லைன்னா இந்த பெரிய அளவுல இருக்கக்கூடிய கடனை சின்னதா உங்களுக்கு கைக்குள்ள வச்சுக்க கூடியதா மாத்திக்கவிங்க வட்டி அதிக வட்டி கட்டினவங்க கூட இப்ப அதை மாத்தி அமைச்சு ஓரளவுக்கு உங்களால சமாளிக்க கூடிய அமைப்புக்கு கொண்டுகிட்டு வரக்கூடிய தருணத்தை குடுக்கிறார் இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு தாங்க குடும்பத்துல சொத்து வரக்கூடிய தருணமா இருக்கு அதுக்கான சின்ன சின்ன பிரச்சனைகளும் ஏற்படக்கூடிய தான் இருக்குது இருந்தாலும் கரெக்டா பேசிக்கோங்க உங்களுக்கு உரியதை விட்டு கொடுக்கவும் ஆனா மத்தவங்கத கேட்கவும் வேணாங்கிற மாதிரி தெளிவோடு இருந்தால் உங்களுக்கு பிரச்சனை கிடையாதுங்க உணவுல ரொம்ப முக்கியமா ஆரோக்கியத்தை பாத்துக்கணும் உணவு எல்லாம் சரியா எடுத்துக்கணுங்க ஏன்னா சிலருக்கு வந்து பிரெஷரோ பிபியோ ஏறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு டென்ஷன் ஆகக்கூடிய அந்த கோபம் வரக்கூடிய அமைதி இல்லாத இருக்கக்கூடிய தருணங்கள் இருக்கு நிறைய யோகா பண்ணுங்க தியானம் பண்ணுங்க மனசை கொஞ்சம் அமைதிப்படுத்த முயற்சி பண்ணுங்க உங்களுக்கு மாற்றங்கள் இருக்கு திருமண வாழ்க்கை அப்படியே அமையறதுக்கான தருணங்கள் இருக்கு எல்லா விதத்திலும் புதிய உறவுகள் புதிய சந்தோஷங்கள் ஏற்படக்கூடிய தருணமா இருக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சிறப்பான அமைப்பு ஏற்படுதுங்க எதை எதை நோக்கி நீங்க பயணம் பண்றீங்களோ அந்த படிப்பு உங்களை வந்து சேர்ந்துடும் அந்த வேலையை உங்களை வந்து சேரக்கூடிய தருணமா இருக்குது தியானம் தாங்க உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்துது அதே போல ஏன்னா தியானம் பண்ணும் பொழுது உங்களுக்கு மன அமைதி ஏற்பட்டாலே அடுத்த நல்லா பண்ணக்கூடிய செயல்கள் எல்லாம் நன்மையாக இருக்கும் கேதுவை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு நல்ல அமைப்பு இருக்குங்க ஆன்மீகத்தின் மீது அதீத எண்ணங்கள் ஏற்படக்கூடியதா இருக்கு இதனால நிறைய ஊர் பயணங்கள் எல்லாம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு சில விஷயங்களை மறைமுகமாக வைப்பது ரொம்ப நல்லதுங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய அந்தரங்க விஷயங்கள்லாம் வெளியே சொல்றது அதெல்லாம் சொல்லாதீங்க சிக்கலை ஏற்படுத்திடும் உங்களுக்குள்ள கணவன் மனைக்குடியே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்களே தீர்த்துக்கோங்க பிரச்சனையை பேசி தீர்த்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க சொந்தக்காரங்க ஃப்ரெண்டு தெரிஞ்சவங்க சொன்னா ஏதாவது மன நமக்கு இருக்கிற மனசு கஷ்டம் நீங்கும் மனசு ரிலாக்ஸ் ஆகும் அப்படின்றது இல்லை பிரச்சனைக்கு ஏதாவது வழி கிடைக்கும்லாம் நீங்க சொன்னீங்கன்னா அது ஒரு முட்டாள்தனத்திற்கும் முட்டாள்தனமாக போயிடுங்க எதையுமே வெளியே சொல்லாதீங்க சில விஷயங்களை மனதிற்குள்ளே வைத்திருந்தால்தான் அதற்கு மரியாதை அது என்னைக்கு நீங்க வெளியே கீழே போட்டு உடைக்கிறீங்களோ அது அன்னைக்கே அது வந்து அந்த இடத்துல அசிங்கப்பட்டு போயிடும் அதனால முடிந்த வரையிலும் குடும்பத்தில் உள்ள ச அமைதியை நீங்க காப்பாத்திக்கணும்னா எந்த விதத்திலும் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்களை வெளியே சொல்லாதீங்க இப்ப பாத்தீங்கன்னா வேலை பலு கொஞ்சம் ஜாஸ்தியா கொடுக்குறாரு கேது பகவான் அதே போல பண பிரச்சனை ஏதாவது ஏற்படாத அளவுக்கு பாத்துக்கணும் விரை ஆகக்கூடிய சூழ்நிலை இருக்கு இடம் மாற்றம் ஏற்படக்கூடிய தருணமா இருக்கு திருமண யோகம் உண்டாகுது ஆன்மீக வளர்ச்சி இருக்குது எதிர்பார்க்கிற எல்லாம் நடந்தாலும் சில நேரங்களில் உடல் உபாதைகள் வரக்கூடிய தருணமா இருக்கு கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும் எல்லா விதத்திலும் மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய தருணம் தாங்க அதை சரியாக அமைச்சுக்கணும் நீங்க முடிவு பண்ணீங்கன்னா எந்த விதத்திலும் பிரச்சனை இல்லாமல் உங்களுக்கு ஏற்றார் போல மாத்திக்கலாம் கொஞ்சம் புத்திசாலித்தனா ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி யோசிங்க உங்களுக்கு டக்குன்னு எல்லாமே சரியாக அமையக்கூடிய தருணமா இருக்கும் ஏன்னா உங்க ராசிநாதன் புதன் பகவான் கன்னிராசியை பொறுத்தவரை எல்லா இடங்களிலும் சிறப்பாக இருக்கக்கூடிய தருணத்தை புதன் பகவான் தாங்க கொடுத்துட்டு இருக்காரு இன்ன வரைக்கும் அதுதாங்க இன்னும் உங்கள் வாழ்வாதாரத்தை மேங்கில் ஓங்கி எடுத்துக்கொள்ள செல்லக்கூடிய தருணமா இருக்கு நீங்க சரியா அமைச்சுக்கணும்னு முடிவு பண்ணுங்க இறைவன் மேல பாரத்தை போட்டுட்டு எந்த வேலை செய்தாலும் இறை வழிபாடோடு செய்யுங்கள் உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படும்